Hi friends, welcome back to Madura lifestyle channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இட்லி தோசைக்கு அட்டகாசமான சுவையில் ஆறு மாத குழந்தையிலேருந்து எல்லா ஏஜுக்குமே ரொம்ப பிடிக்கிற இந்த இட்லி கடை சாம்பார் ரொம்ப சுலபமாகவும் சுவையாகவும் வீட்டிலே இருக்க பொருட்களை வச்சு ஈஸியாக பண்ணிடலாம். ஒன்ஸ் ட்ரை பண்ணிங்கன்னா விடவே மாட்டீங்க, அந்தளவுக்கு இதோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வீட்டில் இருக்க சின்ன குக்கராக எடுத்துக்கோங்க. நான் எடுத்திருக்கிறது மூணு லிட்டர் குக்கர். அதில் பெரிய சைஸில் ஒரே ஒரு பெரிய வெங்காயம் நீட்ட வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே பதினஞ்சு பீன்ஸ் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக பெரிய சைஸில் ரெண்டு கேரட் அதையும் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு சவு சவு ஒன்று சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ரெண்டு கத்திரிக்காய் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே மீடியம் சைஸில் நாலு தக்காளி பழம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த சாம்பாருக்கு புளி சேர்க்க போகிறது கிடையாது, அதனால் தக்காளி பழம் இந்த அளவு சேர்த்திங்கன்னா தான் நல்லாயிருக்கும். அடுத்ததாக மூணு கைப்பிடி அளவு பாசிப்பருப்பு கழுவி சுத்தம் பண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக அரை டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள். அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் அளவு சாம்பார் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக சாம்பாருக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்திருந்த காய்கறியெல்லாம் மூழ்கிற அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்ததும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க எல்லாத்தையுமே. காய் பார்க்குறதுக்கு நிறையா இருக்க மாதிரி இருக்கும். வெந்ததுக்கப்புறம் காயெல்லாம் சுருங்கி வந்துடும். ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் குக்கர் மூடி போட்டு விசில் வச்சுக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சு மூணு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா குலைவாக வெந்து வந்துடும். குக்கரில் கேஸ் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணுங்கள். பாருங்கள் எந்த அளவுக்கு காயெல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த காயெல்லாம் பருப்பு மத்து இல்லைன்னா மேஷர் வச்சு எயிட்டி பர்சன்ட் மசிச்சு விட்டுக்கோங்க. முழுசாக காயெல்லாம் மசிஞ்சிட வேணாம், அங்கங்கே காய்கள் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். குக்கரில் காய்கறியெல்லாம் மசிச்சதுக்கப்புறம் வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கோங்க. ரொம்ப கெட்டியாக இருந்ததுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த சாம்பார் கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். இது கூடவே கை நிறைய தாராளமாக கொத்தமல்லி இலைகள் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி இலைகள் சேர்க்குறனால நல்லா வாசமாக இருக்கும். கொத்தமல்லி இலைகள் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ சாம்பாருக்கு தாளிப்பு பண்ணிக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ஒரு டீஸ்பூன் அளவு கடுகு. கடுகு பொரிஞ்சதும் அரை டீஸ்பூன் அளவு சீரகம். அடுத்ததாக காம்பு கிள்ளிட்டு மூணு வரமிளகாய், அரை டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்தளவு கருவேப்பிலை சேர்த்துட்டு தாளிப்பு பண்ணதை அப்படியே சாம்பார் கூட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த சாம்பார் பண்ணுறது ரொம்பவும் சிம்பிள். அதே சமயம் நம்ம நிறைய காய்கறி எல்லாம் சேர்த்துருக்கனால ரொம்பவும் சத்தானது கூட. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.